கோவை குனியமுத்தூர் சுப்புலட்சுமி நகர் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆண்டு விழா சார்பாக பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குடியிருப்பு சங்கங்கள் கூட்டமைப்பு தலைவர் அப்துல் ஹக்கீம் வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி, நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் எஸ் பி அன்பரசன், காவல்துறை உதவி ஆணையர் அஜய் தங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். அப்போது தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி அவர்கள், குனியமுத்தூர் பகுதியில் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை அதிமுக ஆட்சியில் சிறப்பாக செய்து கொண்டுள்ளோம். அனைத்து பகுதிகளுக்கும் தார் சாலை வசதி, குடிநீர் வசதி என பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்துள்ளோம் என்று பொதுமக்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்துள்ளோம் என்றும் சுப்புலட்சுமி நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் ஆண்டு விழாவை கொண்டாடும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய காவல்துறை உதவி ஆணையர் அஜய் தங்கம் அவர்கள், சுப்புலட்சுமி நகர் பகுதியில் அசோசியேஷன் சார்பில் சிசிடிவி பொருத்தி காவல்துறை குற்றங்களை தடுப்பதற்கு மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும், அதற்காக காவல்துறை சார்பில் காவல் செய்தி என்ற செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாகவும், அதனை அனைவருக்கும் பதிவிறக்கம் செய்து குற்றங்களை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் மூணு கிலோமீட்டருக்கான வாக்கத்தான் நிகழ்வு நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு அப்பகுதி மக்கள் பேரணியாக சென்றனர். தொடர்ந்து சுப்புலட்சுமி நகர் பகுதியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக மரக்கன்றுகளை நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன் துவக்கி வைத்தார். மற்றும் ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்த் செயலாளர் அப்துல் ஹக்கீம் சிறப்புரையாற்றி விளையாட்டுப் போட்டிகள் துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இதில் சுப்புலட்சுமி நகர் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் நவநீத கிருஷ்ணன், செயலாளர் நிசாத் அகமது, பொருளாளர் உமாராணி, இணை செயலாளர் கிருஷ்ணகுமரன், ஆண்டு விழா தலைவர் ரோசின், குடியிருப்பு வாசிகள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். சுப்புலட்சுமி நகர் செயலாளர் நிசார் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார்.
பேர் நிசார் அகமது. நான் இந்த சுப்புலட்சுமி நகர் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியாக இருக்கிறேன். கடந்த ஒரு வருஷமா நாங்கள் அங்கே அசோசியேஷன் ஆரம்பித்து அதனுடைய முழுமையை பூர்த்தி செஞ்ச ஒரு- ஓராண்டு காலத்தை பூர்த்தி செஞ்சதை கொண்டாடும் வகையாக எங்களோட ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சாதாரணமாக ஆண்டு விழா கொண்டாடாம ஒரு மக்களுக்கு பயன்படும் வகையில் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஒரு அஹ், விழிப்புணர்வு பேரணி ஒன்று நடத்தியிருக்கிறோம். அது வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் குனியமுத்தூர் ரேஞ்ச், அப்புறம் அஹ், கோயம்புத்தூர் கார்பரேஷன், சிட்டி முனிசிபல் கார்பரேஷன் அவங்களுடைய ஒத்துழைப்போட safety awareness and keep the city clean அப்படிங்கிற ஒரு டேக் லைன்ல வந்துட்டு ஒரு வாக்கத்தான் த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு நடத்தியிருக்கிறோம். இதை வந்துட்டு நம்மளுடைய தொகுதி எம்எல்ஏ திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வச்சாங்க. நம்மளுடைய குனியமுத்தூர் range assistant commissioner of police Thiru Ajay தங்கம் அவர்கள் இதனுடைய வாக்கத்தானை வந்துட்டு நிகழ்ச்சியை துவக்கி வச்சாரு. அதனைத் தொடர்ந்து மரம் நடு விழா வந்துட்டு நம்ம வந்துட்டு நடத்தணும். இந்த மரம் நடு விழாவை திரு அன்பரசன் அவர்கள், நல்லறம் அறக்கட்டளை தலைவர், அவர் மரம் நடு விழாவை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து எங்களுடைய சு- அசோசியேஷனுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சிகள், அஹ், விளையாட்டுப் போட்டிகள் ஆகியவை இனி தொடர்ந்து நடக்கவிருக்கிறது. மாலையில் வந்துட்டு அஹ், பரிசளிப்பு விழா திரு வெற்றி செல்வன் டெபுட்டி மேயர் அவர்கள் தலைமையில் நடக்கும். அதனைத் தொடர்ந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் பொது குடிநீர் ஒன்று போடப்பட்டுள்ளது எங்களுடைய சுப்புலட்சுமி நகர் ஃபோர்த் ஸ்ட்ரீட் பார்க்கில். அதனை வந்துட்டு எங்களுடைய தொண்ணூத்தி மூணாவது வார்டு கவுன்சிலர் திரு இளஞ்சேகரன் அவர்கள் அதை திறக்கி திறந்து வைக்கிறார். ஆஹ் அதனோடு பரிசளிப்பு விழாவுடன் ஆஹ் இரவு விருந்துடன் இந்த விழா இன்றைக்கு வந்து நிறைவடையும். ஆஹ் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு ஆஹ் ஊக்கமளித்த எங்களுடைய சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலமாக அசோசியேஷன்கள் பெரும்பாலும் நம்ம என்னென்னலாம் செய்ய முடியுங்கிறதுக்கு வந்துட்டு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு விழா ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆஹ் இதனை போலவே வந்துட்டு மற்ற அசோசியேஷன்களும் வந்துட்டு இந்த மாதிரி விழிப்புணர்வு பேரணிகள், விழாக்கள் நடத்தி தங்களுடைய அஹ், தங்களுடைய ச- சுற்றுப்புறங்களை ஆஹ் மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும்.